அங்கே துப்புரவு பணியாளர்கள் என்ன பாடுபடுவாங்க அப்படிங்கிறத நம்ம யோசிச்சே பார்க்க முடியாது. அதையும் பேச்சுவார்த்தையின் மூலமாக முடக்கி இருக்கிறது இந்த அரசு. மதுரையில் போராடிய முன்கள பணியாளர்கள் அவங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா பெருசாக ஒன்றும் இல்லை. நேற்று இரவு நள்ளிரவுல இருநூறு தொழிலாளர்களையும் அலேக்கா தூக்கி கைது பண்ணியிருக்கிறது காவல்துறை. அப்போ
தூய்மை பணியாளர்கள் வந்து ஒரு முதல்வருக்கு நன்றின்னு சொல்லி ஒரு பேரணி நடத்தினாங்க தெரியுமா?
ஆமாம், ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்து கூட்டிகிட்டு போன கூட்டம்.
கூடுதல் சலுகைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது தானே அரசு தரப்பு சொல்லுது. மோரோவர் ஒரு ஆறு சிறப்பு திட்டங்கள் வேற சொன்னாங்க.
வெக்கங்கட்ட அரசு நான் சொல்கிறேன், இல்லை வெக்கங்கட்ட அரசுன்னு சொல்கிறேன். நீங்கள் யாருக்காவது ஒரு தீங்கு விளைவித்தது உண்டா? பதிமூன்று நாட்கள் அழகாக போய் கொண்டிருந்ததை அடக்குமுறைகளின் மூலமாக அப்புறப்படுத்துகிறீர்கள். இப்போ மதுரையில் அதான் நீங்கள் நடத்துறீங்க. மாவட்டத்துக்கு மாவட்டம் மிகப்பெரிய மருத்துவமனை வச்சுக்க, எல்லா வசதிகளுடன் கூடிய மருத்துவமனைங்கிறீங்க, பல்லோக்கு மருத்துவமனைன்னு சொல்றீங்க. ஆனால் முதலமைச்சர் எங்கே போய் உட்கார்ந்தாரு? ஏன் அவர் அரசு மருத்துவமனையில் கொண்டே நீங்கள் சிகிச்சை கொடுக்கல? தனக்கு சிஞ்சா கொட்டுகிறவர்களை, தான் சொல்படி கேட்கிறவர்களை நீங்கள் வந்து அந்த பதவிக்கு கொண்டு வரீங்க. உங்களை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டால் கூட அவங்க இப்போ பிரியா, மரியாதைக்குரிய பிரியா வந்து ஏதாவது ஒரு கேள்வி எதிர்த்து கேட்டால் அவங்க பதவி போயிடும் தெரியுமா உங்களுக்கு? ஏன் அண்ணன் திருமா வந்து இப்போ அந்த சேகர் பாபுவோட வந்து சமரசம் செய்து கொண்டார்? சமரசம் செய்திருக்கிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ சேகர் பாபுடைய பேச்செல்லாம் நீங்கள் என்ன கேட்குறீங்க? அப்போ சேகர் பாபுக்கு நீங்கள் அடிமையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன். ஏன் ஆனால் அரசை எதிர்த்து கேட்கல, இடஒதுக்கீடை பின்பற்றுங்கள் ஏன் பேசலை? அப்போ நீங்கள் எதையோ வந்து மூடி மறைப்பதற்கு, இந்த அரசை தூக்கி நிறுத்துவதற்கு முதன்மையான இடத்துல கூட்டணியில் நீங்கள் தான் இருக்கீங்க. அனைத்து சமூகத்தையும் அர்ச்சகராக்குவோம்ங்கிறீங்களா? இப்போ அனைத்து சமூகத்தினரையும் நாங்கள் முன்கள பணியாளர் ஆக்குவோம், எங்க அறிக்கை கொடுங்க பார்ப்போம். தைரியமாக இருந்தா, தெம்பு இருந்தா, திராணி இருந்தா இந்த திருட்டு மாடல் அரசு கொடுக்குமா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய ஆதரவாளர், அரசியல் விமர்சகர் திரு முகில் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தூய்மை பணியாளர்கள் போராட்டம் சென்னையில் அது ரொம்ப பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியது. அது அவர்கள் எப்படி அப்புறப்படுத்தப்பட்டார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். அதே போல் அதன் தொடர்ச்சியாக மதுரையிலும் மதுரை மாநகராட்சியிலும் அந்த போராட்டம் நடந்திருக்கு. நேற்று அவர்களும் அப்படி அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ரெண்டாவது நாளாக இன்னமும் போராட்டம் தொடர்ந்துகிட்டே இருக்கு. ஒரு பார்க்கில் போயிட்டு ப்ரோட்டஸ்ட்டை கண்டினியூ பண்ணுறாங்க. அந்த போராட்டம் தற்போது நடந்த அந்த மதுரையில் நடந்த அந்த விஷயம் போராட்டமும் அது எப்படி அங்கிருந்து அவர்கள் அப்புறப்படுத்தப்பட்டார்கள் அப்படிங்கிறதுல உங்களோட பார்வை தெரிஞ்சுக்க நினைக்கிறேன்.
பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பது தமிழர் மரபு. பல்வேறு சிக்கல்களுக்குள் சின்னாபின்னமாகி கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்றக் கழக அரசு, திருட்டு மாடல் அரசு பல்வேறு விடயங்களை மூடி மறைத்தே ஆட்சியை நடத்துகிறது. கவினை மறந்திருக்கிறோம் நாம். முதல்ல அதனுடைய அப்டேட் என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது என்னாச்சு, அந்த கொலை என்னாச்சு
மூன்றாவதாக ஒருத்தரை அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க.
விசாரிச்சுட்டு இருக்காங்க.
ம்
அப்படிங்கும்போது இதில் என்னென்னா, அன்னைக்கு அந்த சுர்சித்துங்கிற ஒரு அயோக்கியன், சாதிவெறி பிடித்த ஒரு மனநோயாளி, தம்பி கவினை வெட்டுவதற்கு முன்னால் சேசிபியில் வந்து மிளகாய் பொடியை வைத்திருந்ததாக சொல்லியிருக்கான். சேசிபி என்பது இயங்கக்கூடிய ஒரு ஒரு பொருள். நான் வந்து ஒரு குப்பை தொட்டிக்குள்ள வச்சுருந்தேன், நான் ஒரு வீட்டு சன்னலில் வச்சுருந்தேன், இல்லை ஒரு மரத்து மேலே சொருகி வச்சுருந்தேன் அப்படின்னா அது நிலையானது. ஆனால் இவன் சேசிபியில் வச்சுட்டு வந்தோம்னு சொல்லி சிபிசிஐடிட்ட ஒரு பொய்யை சொல்லியிருக்கான். அடுத்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க அப்பன் சரவணன், அந்த காவல்துறை ரவுடி இருக்கிறான்ல, அவன் வந்து என்ன செஞ்சிருக்கிறான், நேராக மருத்துவமனையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த சுபாஷினியை வந்து சந்திக்க போனான். போயிட்டு அங்கே பட்டு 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 பட்டுன்னு அடிச்சிட்டான். ஒன்னால அந்த பிள்ளை இப்போ ஜெயிலுக்கு போயிட்டான். முதல்ல இவன் கொலை பண்ணிட்டு இவன் எங்கே எங்கே போகிறான்னா, நேராக வந்து முதல்ல தகவல் அறிக்கையில் நம்ம பார்த்தம்போது போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டான் அப்படிங்கிறதான். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலையாம், அவங்க பெரியம்மா வீட்டுக்கு போயிருக்கான். இதெல்லாமே மூடி மறை முன்னுக்கு பின் முன்னா பின்னாக அப்படியே மூடி மறைச்சு மறைச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் பாதுகாக்கிறாங்க பத்திரமா. ஏன்னா போலீஸ்காரங்க குடும்பம்ல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜெயபால்னு அவங்க பெரியம்மா பையன், அவன் வீட்டுக்கு தான் அங்கே போயிருக்கான். இப்போ அந்த ஜெயபாலுங்கிறவனையும் கைது பண்ணியிருக்காங்க. மூன்றாவது நம்ம இவ்வளோ நாளாக என்ன செஞ்சு நினச்சிக்கிட்டு இருந்தோம், இவன் மட்டும் தான் கொலை பண்ணிட்டு போயிருக்கான் அப்படின்னு நினச்சா இப்போ மூன்றாவது ஆள் உள்ளே வர்றான். இப்போ சிபிசிஐடி வந்து தீவிரமாக விசாரிக்கிறதாக சொல்கிறாங்க. அந்த விசாரணையில் பெரிய சந்தேகம் நமக்கு இருக்குது. ஏன்னா சரவணை வந்து அவங்க பொண்ணை சுபாஷினியை போட்டு அடித்த வீடியோ வந்திருக்கணுமா இல்லையா? மருத்துவமனைக்குள்ள தானே அடித்தான், எங்க அந்த வீடியோ? அதையே மூடி மறைச்சாங்க. வெட்டப்படுகிற போது அந்த வெட்டிய இடத்துல இருந்து மூணாவது வீட்டில் ஒரு சிசிடிவி கேமரா இருந்தது, அதையும் மறைச்சிட்டாங்க. அப்போ இவங்க இதையோ யாரையோ பாதுகாப்பதற்கு அல்லது போலீஸ் குடும்பத்தையே பாதுகாப்பதற்கு இன்னைக்கு வர அவங்க அம்மாவை கைது பண்ணியிருக்காங்களா? ஏன் கைது பண்ணல இன்னைக்கு வர? ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து முதல் குற்றவாளி சம்பவ செந்தில்னு இன்னைக்கு வர கைது பண்ண முடியாத ஒரு சிக்கல் இருக்குது. இந்த சிபிசிஐடி வந்து இதுவரை விசாரணை என்கிற பேரில் அவங்க அம்மாவை ஏன் கைது பண்ணலைங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இதுக்கு அப்புறம்
அதான் அந்த ஜெயபாலன் ஆக்சுவலி சித்தி பையன் சொல்லி செய்திகள் எல்லாம் வந்திருக்கு.
ஆமாம், அதாவது சித்தி பையங்கிறாங்க ஒரு சேனல்ஸ், சில பேர் பெரியம்மா பையங்கிறாங்க.
ம்
மொத்தம் அவ ஏதோ ஒரு வகையில் அவன் நெருங்கிய உறவினர்.
உறவினர் உறவினர் பையன். ஆ
இப்போ அவன் வந்து இப்போ ஜெயிலில் இருக்கான். சிபிசிஐடி வந்து கஸ்டடி இப்போ சிபிசிஐடி வந்து கஸ்டடி எடுத்து முடிஞ்சிருச்சு. இருபத்தி நாலு மணி நேரம் தான். அதுக்கு மேலே நீதிமன்றம் அனுமதி கொடுக்கல. நாற்பத்தி எட்டு மணி நேரம், ரெண்டு நாள். இந்த ரெண்டு நாளைக்குள்ள அவங்க என்ன விசாரிச்சிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இவ்வளோ பெரிய கொலை நடந்ததை வந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள முடிச்சு நீதிமன்றத்தில் ஒப்படைக்க. நீதிமன்றத்தில் என்ன கேட்டாங்க? அடிச்சாங்களா, துன்புறுத்துனாங்களா? இவன் கவின் என்ன சொல்லியிருக்கிறான்? அடிக்க வந்தாங்க, ஆனால் அடிக்கலை. அவங்க அப்பா என்ன சொல்லியிருக்கிறார் சரவணன்? இல்லை இல்லை முறையாக விசாரிச்சாங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்கிறார். பட் இல்லீகலாக எடுத்திருந்தா என்ன நடந்திருக்கும்? கால்கையை ஒடிச்சு கழிவறை சுத்தமாக இல்லை, கால் ஒடிந்ததுன்னு ஒரு பெரிய செய்தியை போட்டிருப்பாங்க. ஆக கவினுடைய இந்த கொலை வழக்கு வந்து கொலையாளிகளுக்கு சாதகமாக காவல்துறையை செயலாற்றி கொண்டிருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன். சிபிசிஐடி வந்து அவங்க போலீஸ்காரன் குடும்பத்துக்கு தான் இப்போ பாதுகாப்பாக இருக்கிறார்கள். கவின் குடும்பத்திற்கு பாதுகாப்பு இல்லை. பாதுகாப்பு போடப்பட்டிருக்க அவங்க அப்பாவுக்கும் அவங்க அம்மாவுக்கும். அது எல்லாமே வந்து பம்மாத்து வேலைகள். சாதிய ரீதியான ஓட்டுகளை வாங்குவதற்காக இந்த அரசு சதி வேலைகளை செய்வதை நாம் கவின் கொலை வழக்கில் இப்போ பார்க்க முடியும். நம்ம நீங்கள் கேட்ட கேள்வி துப்புரவு பணியாளர்களுடைய விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பேர் போராடினாங்க. அந்த போராட்ட களம் மொத்தம் ஏழு அடுக்குகளாக உட்கார்ந்து போராடினார்கள். ஒவ்வொரு அடுக்குலையும் பதிமூன்று நாட்கள் ஆக்ரோஷமாக கோஷம் போட்டவர்கள் யார், அந்த டீமை ஒருங்கிணைக்கிறவர்கள் யார், துல்லியமாக அவர்கள் பேசிய ரெக்கார்டிலிருந்து அவங்களுடைய செயற்பாடுகள் எல்லாத்தையும் வீடியோ எடுத்த உளவுத்துறை. பதிமூன்றாவது நாள் இரவு நள்ளிரவுல வந்து ப கிட்டத்தட்ட பன்னிரெண்டு நாற்பதுக்கு அவர்களை அழகா தூக்குகிற போது யாரெல்லாம் முன்னணியில் நின்று கத்துனாங்களோ அவங்க எல்லாருக்கும் வந்து சிறப்பு பூசைகள் செய்யப்பட்டிருக்கிறது காவல்துறையால். அடித்து நொறுக்கி மார்பகங்களில் நகைக்கீறல்கள் விழுந்து சேலையை உரிந்து இல்லாத துயரங்களை கொடுத்திருக்கிறது தமிழ்நாடு காவல்துறை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மதுரையில், அதற்கு முன்னாடி கடலூரில் ஒரு மிகப்பெரிய துப்புரவு பணியாளர்கள் முன்கள பணியாளர்களுடைய ஆர்ப்பாட்டம். கடலூர் எப்போதுமே வருடத்திற்கு ரெண்டு முறையாவது புயல்களால் அழித்தொழிக்கப்படுகிற ஒரு நகரம். அங்கே துப்புரவு பணியாளர்கள் என்ன பாடுபடுவாங்க அப்படிங்கிறத நம்ம யோசித்தே பார்க்க முடியாது. அதையும் பேச்சுவார்த்தையின் மூலமாக முடக்கி இருக்கிறது இந்த அரசு. மதுரையில் போராடிய முன்கள பணியாளர்கள் அவங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா பெருசாக ஒன்றும் இல்லை. மொத்தம் இருபத்தி எட்டு கோரிக்கைகள் அடங்கிய போராட்டமானது தினக்கூலி, தொகுப்பூதியம், ஒப்பந்த தொழிலாளர்கள் பிரச்சனை, தீபாவளி போனஸ் என்று ஒரு இருபத்தி எட்டு கோரிக்கைகளை உள்ளடக்கிய மிகப்பெரிய ஒரு ஒரு ஆர்ப்பாட்டத்தை இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள்
அதில் முக்கியமாக இந்த தனியார் மயத்தை எதிர்த்து, அப்புறம் சென்னை போராடியவர்களுக்கு ஆதரவாக ப்ரோட்டஸ்ட்டு, நீங்கள் சொன்னது போல் அந்த கூலி தொடர்பான விஷயங்கள், அதில் சம்பளம் வந்து ஃபிக்ஸ்டாக இருபது டுவெண்ட்டி சிக்ஸ் thousand
எதிர்த்து பண்றாங்க. இருபத்தி அஞ்சுலேருந்து இப்போ என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னா பதினேழாயிரத்துக்கு குறைச்சிருக்காங்க தனியாரிடம் ஒப்படைங்க.
ம் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வேணுன்றது அவங்களோட கோரிக்கையாக இருக்குது.
ஆமாம், அரசு என்ன கொடுத்ததோ அதை எங்களுக்கு தாருங்கள் என்று அவர்கள் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள் மதுரை துப்புரவு. இப்போ இன்னைக்கு நே ஒரு நள்ளிரவு, நேற்று இரவு நள்ளிரவில் இரநூறு தொழிலாளர்களையும் அலேக்கா தூக்கி கைது பண்ணியிருக்கிறது காவல்துறை. அப்போ இதுக்கு இடையில சிஐடியு அப்படிங்கிற ஒரு தொழிற்சங்கம், எல்டிஎஃப்ங்கிறது ஒன்று, எல்எல்எஃப்ங்கிறது ஒன்று அப்படிங்கிறத மிகப்பெரிய அந்த மூன்று தொழிற்சங்க கூட்டமைப்புகளும் அந்த ஆர்ப்பாட்டத்தை தொடங்கியது. மூன்று நாட்களாக மதுரை மாநகர் நாரி போனதை அங்கே இருக்கிற தகவல்கள் நம்மளுக்கு சொல்லுது. இதுக்கிடையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே ஜூலையில் ஜூன் ஜூலையில் வந்து ஒரு போராட்டம் நடந்துச்சு. அந்த போராட்டத்தை தற்காலிகமாக பேசி முடித்தார். அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டதற்கு பிறகு அந்த ஒப்பந்தத்தில் மீறியதாகத்தான் இன்றைக்கு அந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் அரசை எதிர்த்து போராட வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. மதுரையில் இருக்கிற அண்ணா நகர், கருணாநிதி நகர் போன்ற இந்த ரெண்டு நகர்ப்புற பகுதிகளிலும் இருந்து இந்த துப்புரவு தொழிலாளர்கள் கடுமையாக போராடினார்கள். இப்போ இவங்களுடைய கோரிக்கை என்னன்னா நூற்றி முப்பத்தி ஒன்பது நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சட்டப்பிரிவை நீக்கணும், இதை வந்து இந்த இதை வந்து ரத்து பண்ணணும்னு சொல்கிறாங்க. அந்த ரத்து பண்ணிட்டா நம்மளுக்கான அந்த தொழிலாளர் முனைவோர் திட்டங்களில் கொஞ்சம் சாதுவாக இருக்கும் என்று நம்பப்பட்டது.
தனியார் மயத்தை புகுத்தும் புகுத்தும் வகையில் இருக்கிற அந்த ஜிஓக்கள்
ஜீவோக்கள் அதை ரத்து பண்ணணும் அப்படிங்கிறத அவங்க வந்து முன் கோரிக்கையாக வச்சுக்காங்க. இப்போ இதில் என்னென்னா, ராத்திரி நடைபெற்ற இந்த கைது படலத்தில் பதிமூன்று பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். தரதரன்னு இழுத்துட்டு போயிருக்காங்க ரோட்லேயே போலீஸு போலீஸே அத்துமீறி இருக்கிறாங்க. சில பெண்களை வந்து ஆண்கள் போலீஸ் தரதரன்னு இழுத்துட்டு போன காட்சிகள். இப்போ அடக்குமுறைகளுடைய மொத்த உருவமாக இந்த திருட்டு மாடல் அரசு தமிழ்நாட்டில் திகழ்வதை நாம் பார்க்கணும். ஒட்டுமொத்த தமிழ்நாடும் துப்புரவு பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய முன்களப் பணியாளர்கள் போராட்டக்களத்திற்கு வந்தால் ஒவ்வொரு நகர்ப்புற பகுதியும் எவ்வாறு இருக்கும் என்பதை நாம் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது.
இல்லை. ஆனால் இதற்கு அரசு தரப்பில் சொல்கிறது, இப்போ தனியார் மயம் வர்றதுனால கொடுக்கறதுனால அவர்களுக்கு எந்த பாதிப்பும் வரப்போகிறதில்ல, இன்னும் சொல்லப்போனால் கூடுதல் சலுகைகள் கிடைக்கும் அப்படிங்கிறது தானே அரசு தரப்பு சொல்லுது. மோரோவர் ஒரு ஆறு சிறப்பு திட்டங்கள் வேற சொன்னாங்க.
வெக்கங்கட்ட அரசு நான் சொல்றேன், இல்லை வெக்கங்கட்ட அரசுக்கு சொல்றேன், நீங்கள் சம்பளத்தையே குறைச்சிட்டீங்களே. இருபத்தி மூணுலேருந்து பதினஞ்சுக்கு மதுரையில் குறைச்சிருக்காங்க. அது எப்படி சாத்தியமாகும்னு நான் கேட்குறேன். இது என்ன துப்புரவு பணியாளர்கள் நீங்கள் வந்து காலையில் சோறு கொடுத்து தான் துப்புரவு பணியாளர்களை உற்சாகப்படுத்தணுமா? சென்னையில் இப்போ பார்த்தீங்களா, இப்போ நான் கேட்குறேன், இந்த ரவுடித்துறை அமைச்சர் sekar babu மதுரையில் போய் போராட வேண்டியதானே, அரசு தரப்பில் போய் நிற்க வேண்டியதானே, ஏன் போகல? ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம், திருநெல்வேலி மற்றும் இன்ன பிற அதாவது கோவை போன்ற பகுதிகளில் மேயரையே ஏன் மாற்றினாங்க? ஓப்பன் டாக்காக பேசுனாங்க. என்ன பேசுனாங்கன்னா, லஞ்சம் தலைவிரித்தாடுகிறது, அவர் மட்டுமே லஞ்சத்தை வாங்கி குவித்துக் கொள்கிறார்கள். யாரு? மேயர்கள் மட்டுமே. உடனடியாக அந்த உறுப்பினர்களுடைய போராட்டம் வீரியமிக்க போராட்டம்னு உணர்ந்த இந்த திருட்டு மாடல் அரசு மேயர் ரெண்டு இடத்துலையும் தூக்குனாங்களா இல்லையா? சரி, அங்க போராடினவன் எவனாவதும் நீ செஞ்சது குற்றம் சொன்னானா இல்ல, பங்கு கொடுன்னு கேட்டு போராடணும், இல்லைன்னா பதவி விலகுன்னு கேட்டு போராடுறான். இது இது எந்த அணுகுமுறையை கொடுத்திருக்கிறது இந்த அரசு? இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, இப்ப மதுரையில பிரச்சனை இல்லைன்னு சொல்றீங்க, மேயருக்கும் உறுப்பினர்களுக்கும் பிரச்சனை இல்லை, அப்புறம் எந்த பிரச்சனை இப்போ தலை தூக்குச்சு? இப்போ ஒவ்வொரு நான் அதாவது மாநகராட்சி பகுதியிலும் இது போன்ற பிரச்சனைகளை தொடர்ந்து இப்போ அவங்க என்ன சொல்லிக்கிறாங்க, நீ கைது பண்ணுற இன்னொரு செய்தி என்னன்னா, ராத்திரி கைது பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு குறிப்பிட்ட பேர் அங்கிருந்து இடம்பெயர்ந்து போராட்டக்காரர்கள் வேறொரு இடத்துல போய் நின்று இப்போ போராடிட்டு இருக்காங்க.
ம் ம்
நுணுக்கமாக தன்னுடைய போராட்ட வீரியத்தை குறைத்து விடக்கூடாதுன்னு. இப்போ இங்கே சென்னையை பொறுத்தவரை, ஆமாம் பாரதியார் பூங்காவில் இப்போ சென்னையை பொறுத்தவரை என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னால், நீதிமன்றத்தினுடைய ஆணை நம்ம ஏற்கனவே பார்த்தோம்.
பாரதி பாரதியார் பூங்கா.
தேன்மொழின்னு ஒரு ஒரு ரவுடியை வச்சு சமூக செயற்பாட்டாளர் என்ற போர்வையில் இதே வந்து ரவுடித்துறை அமைச்சர் sekar babu வந்து ஒரு மனுவை போட்டு நடப்பதற்கு பாதை இல்லை அப்படின்னு சொல்லி சென்னையில் வந்து தடை வாங்கினீங்க, அப்புறப்படுத்த சொன்னீங்க, அடித்து துரு துன்புறுத்தி வெளியேற்றுனீங்க. அது அப்புறப்படுத்துதல் இல்லை, நீதிமன்றத்தையே மீறி இருக்கிற செயல்பாடு.
இல்லை, அது நீதிமன்ற நீதிமன்றமே சொன்ன ஆர்டர் தானே. இப்போ அங்கேருந்து எல்லாரும் கலைஞ்சு போகணுன்றத, ஒதுக்கப்பட்ட இடத்துல போராடணும் அப்படின்றது, அதை தாண்டி போராடினது நீதிமன்ற அவமதிப்பாக தானே அது பார்க்கப்படும்.
சுதந்திர போராட்டத்தில் வந்து குறிப்பிட்ட வரையறைக்கு உட்பட்ட இடங்கள்ல அன்னைக்கு சுதந்திரம் கேட்பதற்காக மக்கள் போராடினாங்களா? எங்கெங்கெல்லாம் கிளர்ச்சி செய்ய வேண்டுமோ அங்கெல்லாம் கிளர்ச்சி செய்துதான் ஆங்கிலேய படையை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்தினார்கள் என்பதுதான் வரலாறு. நான் கேட்கிறேன், மாநகராட்சிக்கு முன்னாடி தானே போராட முடியும் தன்னுடைய கோரிக்கைகளை வச்சு. எங்கேயாவது கொண்டே ஒரு நீங்கள் விளையாட்டு மைதானத்தில் கொண்டே உட்கார வச்சா தன்னுடைய கோரிக்கைகளை எங்கே கிரிக்கெட் விளையாடுறவங்களுக்கு சொல்ல போறீங்களா, இல்லை கபடி விளையாடுறவங்களுக்கு சொல்ல போறீங்களா? அரசுக்கு சொல்ல வேண்டிய இடத்திலிருந்து போராடினா தானே அதை சொல்ல முடியும். சரி, பாதசாரிகள் கடப்பதற்கு பதிமூன்று நாட்களாக ஒரு சிறிய கடுகளவு கூட எந்த தொந்தரவாவது வந்து யாராவது தனிப்பட்ட ரீதியாக நாங்கள் எங்கள் சென்னை மாநகரை நோக்கி வருகிற போது எங்களுக்கு பெரிய இடைஞ்சலாக இருக்கிற இந்த ஆர்ப்பாட்டம் என்று யாராவது போய் காவல் நிலையத்தில் வந்து புகார் மனு அளித்த வரலாறுகள் உண்டா? யாருக்காவது ஒரு தீங்கு விளைவித்தது உண்டா? பதிமூன்று நாட்கள் அழகாக போய் கொண்டிருந்ததை அடக்குமுறைகளின் மூலமாக அப்புறப்படுத்தினீர்கள். இப்போ மதுரையில் அதான் நீங்கள் நடத்துறீங்க. நான் என்ன சொல்றேன்னா, வீரியம் கொண்டு எழுகிற இந்த போராட்டத்தை நீங்கள் ஒவ்வொரு முறை, இப்போ முதலமைச்சர் ஒரு திட்டத்தை அறிவிச்சார், அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தங்கம் தென்னரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அப்போ இந்த மக்களை வந்து தொடர்ச்சியாக நீங்கள் வந்து என்ன செய்றீங்கன்னு சொன்னால், இழிவுபடுத்துகிற வேலையை, அவமானப்படுத்துகிற வேலையை, அசிங்கப்படுத்துகிற வேலையை இந்த திரா திருட்டு மாடல் அரசு தொடர்ந்து செய்கிறது என்றால் அந்த மக்கள் எப்படி போராட்டத்தின் மூலமாகத்தானே விடுதலை பெற முடியும்? போராட்டத்தின் மூலமாகத்தானே தன்னுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும்?
இல்லை, அதுக்காக இந்த ஆறு அம்ச அறிவிப்புகள் சொன்னதுன்றதுல அது எதுவும் அத்தியாவசியம் இல்லை அப்படின்னு ஒரு புறந்தள்ளிட முடியுமா என்ன?
இல்லை ஒரு பாதிக்கு பாதியாவது.
அவங்களுக்கான தோல் மற்றும் நுரையீரல் பாதிப்புகளுக்கான சிகிச்சையாக இருக்கட்டும், அவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறதாக இருக்கட்டும், இந்த காலை உணவு, மற்ற விஷயங்களை மானியங்கள் கொடுக்கறது, இந்த லோன் எடுக்கிற மாதிரியான விஷயங்கள் சுயதொழிலுக்காக, இதெல்லாமே ஒரு அவங்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுறதுக்கான ஒரு அறிவிப்புகள் தானே.
ம் நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால், இதெல்லாம் நீங்கள் அறிவிக்கிறீங்க, இப்போ நடைபெற்ற போராட்டத்தினுடைய பிரச்சனை என்ன, அதை பற்றி நீங்கள் பேசுனீங்களா?
சம்பளம்,
ஏன் நீங்கள் மற்ற விஷயங்கள்லாம் பேசுகிறீங்க, ஆனால் இவர்கள் வைக்கிற கோரிக்கையை மட்டும் நீங்கள் ஏன் நிறைவேற்ற முடியல உங்களால்?
பணி நிரந்தரம், ச ஊதியம், அது தொடர்பாக
இதுதான் பேசுகிறான். அப்போ நீ எதற்காக போராட்டம் அறிவிக்கிறார்களோ அந்த போராட்டத்தினுடைய வலிமையை நீங்கள் வந்து என்ன செஞ்சிருக்கணும், உறுதிப்படுத்தியிருக்கணும். அவங்க கேட்கறது நியாயம்னு சொல்லிட்டு நீங்கள் சோறை போடுறேன், சோத்தை போடுறேன், கஞ்சியை ஊற்றுறேன், கருவாட்டு குழம்பு வைக்கிறேன்னா இது என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் வீடு கட்டி தருவேன், அதுக்கப்புறம் ப ப பணி பாதுகாப்பு தருவேன், உங்களுக்கு வந்து புற்றுநோய் வரும், கேன்சர், இது மற்ற நோய்கள் வரும், தோல் நோய் வரும், இதெல்லாம் வந்து நாங்கள் சரி பண்ணிக்கிறோம். நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ முதலமைச்சருக்கு உடம்பு சரியில்லை, எங்கே போய் மருத்துவம் பார்த்தாரு?
தனியார்
இவ்வளவு ஸ்பெஷாலிட்டியான ம மருத்துவர்கள், மருத்துவமனை இவ்வளவு கோடிக்கணக்கில் கட்டி நீங்கள் வந்து மாவட்டத்துக்கு மாவட்டம் மிகப்பெரிய மருத்துவமனை வச்சுக்க, எல்லா வசதிகளுடன் கூடிய மருத்துவமனைங்கிறீங்க, பல்லோக்கு மருத்துவமனைன்னு சொல்றீங்க. ஆனால் முதலமைச்சர் எங்கே போய் உட்கார்ந்தாரு? ஏன் அவர் அரசு மருத்துவமனையில் கொண்டே நீங்கள் சிகிச்சை கொடுக்கல? அப்போ நீங்கள் நியமிச்சிருக்கிற இந்த மருத்துவமனையிலே கோளாறு இருக்கிறது, பிழை இருக்கிறது, நல்லா இல்லை, நம்ம செத்து போகணும்னு நினச்சி தானே நீங்கள் தனியார் மருத்துவமனைக்கு போனீங்க. அப்போ இந்த மக்கள், உழைக்கிற மக்கள் வந்து நாளைக்கு வந்து தோல் நோய் வந்துருச்சு, இதய நோய் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் இந்த அரசு மருத்துவமனையை நம்பி எப்படி நம்ம அந்த உயிர் பிழைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ அதுக்கு என்ன முதலமைச்சர் பதில் சொல்லுவார்? சுகாதாரத்துறை அமைச்சர் இதுக்கு என்ன பதில் சொல்லுவார்? இன்னைக்கு வர நான் ஒரு குற்றச்சாட்டை பதிவு பண்றேன். எப்படி சென்னையில் வந்து மேயரை வந்து ஒரு பறையச்சி என்பதற்காக செயல்பட விடாமல் தடுக்கிறார்களோ, கையெழுத்து மட்டும்தான் போடணும், வேற எதையும் செய்ய தே தே தேவைப்படுது அவசியம் சொல்லி ஆகணும்.
இல்லை, இந்த இடத்துல சாதி பேரை சொல்லி குறிப்பிடணுமா?
ஏன்னா இவங்க தானே சமூக நீதி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதிமுக என்றைக்குமே சமூக நீதி பேசுனதில்லை. அவங்க செஞ்சால் அது கூட நம்ம வந்து சமூக நீதி பேசாத கட்சி ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கலாம். நீ சமூக நீதி பேசிட்டு ஒரு பொம்மை மாதிரி ம சகோதரி பிரியாவை உட்கார வச்சுக்கிட்டு
இல்லை, நீங்கள் அந்த அந்த சமூகத்தை குறிப்பிடணும்னா சமூகத்துடைய பெயரை எக்ஸாக்டாக குறிப்பிடலாம். கரெக்டாக இப்போ பயன்படுத்தின வேர்டு தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
நல்லா இல்லை இல்லை அப்படியெல்லாம் கிடையாது. அது குறிப்பிட்டு சொல்லி தான்.
பறையர்னு நீங்கள் குறிப்பிடுறீங்கன்னா நீங்கள் அப்படி சொல்லலாம்னு நான்
என்ன தப்பு இருக்குது? நீங்கள் தானே வச்சிருக்கிறீங்க, நீங்கள் தானே வச்சிருக்கிறீங்க.
இல்லை, பர்டிகுலராக அந்த பெண்மணியை குறிக்கும் வகையில் சொல்கிற வார்த்தை பிரயோகம்னு இருக்கு இல்லையா, அது தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். அதை அனுமதிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
அப்படியெல்லாம் இல்லைங்க, சொன்னா தாங்க மக்களுக்கு புரியும்.
சமூகத்து பேரை சொல்லலாம் சார், அதுக்காக நீங்கள் நீங்கள் யூஸ் பண்ண வேர்டை வேணான்னு நான் சொல்ல வரேன்.
ஆ அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, sekar babu வந்து சுற்றி உட்காந்துக்கிறாரு, கையெழுத்து போட வேண்டிய இடத்துல கையெழுத்து போடணும்னு கண்ணை காட்டுறாரு, கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. இதுதான் மேயருடைய பணியா? நான் கேட்குறேன், மேயருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அங்கீகாரம் என்ன, உரிமைகள் என்ன? ஏன் அவங்கள சுதந்திரமாக நீங்கள் இந்த அரசு செயல்படலைன்னா, அவர்களை பார்ப்பது கண்ணோட்டம் சாதிய கண்ணோட்டம். என்னப்பா அது அது அந்த சாதிப்பா, அதை அப்படித்தாப்பா வைக்கணும். நீ தேர்வு செய்கிறதே தனக்கு சாதகமானவர்களை, தனக்கு சிஞ்சா கொட்டுகிறவர்களை, தான் சொல்படி கே கேட்கிறவர்களை நீங்கள் வந்து அந்த பதவிக்கு கொண்டு வரீங்க. உங்களை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டால் கூட அவங்களுக்கு இப்போ பிரியா, மரியாதைக்குரிய பிரியா வந்து ஏதாவது ஒரு கேள்வி எதிர்த்து கேட்டால் அவங்க பதவி போயிடும் தெரியுமா உங்களுக்கு? அப்போ ஜனநாயகத்திற்கு விரோதமான செயல்களை தொடர்ச்சியாக செய்வதற்கு நான் என்ன கேட்குறேன்னா, இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் sekar babuன்னு சொல்கிறீங்க. நம்ம பலமுறை சொல்லிட்டோம், தமிழ் மறை வந்து சமயத்துறைன்னு மாற்றணும் அப்படின்னு பல தடவை சொல்கிறோம். இப்போ ரவுடிகளுக்கு துறை அமைச்சராக போய் உட்காந்துக்கிட்டு மிரட்டுறது, மக்களை மிரட்டுறது
நீங்கள் விமர்சிக்கிறது எப்படி சொல்லலாம், அதுக்காக அப்படிலாம் ஒரு துறையெல்லாம் இல்லை. நீங்கள் விமர்சிக்க நீங்கள் ஆக்சுவலி அப்படி விமர்சிக்கிறதே வேணான்னு நான் நினைக்கிறேன்.
உண்மைதான். நம்மளே பார்த்தோம்ல, இல்லை இல்லை நம்மளே பார்த்தோம்ல, என்ன இல்லை விமர்சனம் உண்டு, விமர்சிப்பவர்களை விமர்சித்து தான் ஆகணும், தாளாட்ட முடியாது என்னால் எல்லாம்.
அப்படி விமர்சிக்கிறது வேணான்னு நான் நினைக்கிறேன்.
நாங்கள் வந்து தமிழ் தேசியவாதிகள், தேசம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதிலே கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடியவர்கள். தவறு செய்தவர்களை நாங்கள் சுட்டி காட்டுவதை அவர்கள் பாணியில் தான் சுட்டி காட்ட முடியும்.
சரி, திமுக தான்
மக்களை வந்து மக்களை வந்து ஏசுவது, மக்களை அவமானப்படுத்துவது, மக்களை கேவலமாக பார்ப்பது, இந்த அணுகுமுறைகள் ஒரு அமைச்சருக்கு இருக்குமாயானால் அவரை நாங்கள் எப்படி கொஞ்சணும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
ஓகே, திமுக திமுக அமைச்சர்கள் இப்படி தான், அவங்க இப்படி தான் செயல்படுறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டா, இங்கே திருமாவளவன் அவர்கள் அவர்கள் வந்து இந்த சமூகத்திற்கான ஒரு குரலாக இருக்கிறார்.
ம் ம்
குறிப்பாக இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் அப்படின்னு வரும்பொழுது அவர்கள் பக்கம் நிற்கிறாருன்னு தான் பார்க்கப்படுது.
ம்
ஆனால் அவர் வந்து முன்னாடி வந்து பேசும்பொழுது பணி நிரந்தரம் பண்ணணும், தனியார் மயமாக்கல் இருக்கக்கூடாதுன்ற இந்த மாதிரி கருத்துக்களை பேசியவர் திடீர்னு அவரோட பிறந்தநாள் மேடையில் பேசும்பொழுது இந்த மாதிரி அவங்கள பணி நிரந்தரம் செய்யணும் அப்படிங்கிறது வந்து எங்களோட இது கிடையாது, நோக்கம் கிடையாது, அந்த பணியை விட்டு வெளியேறணும் அப்படின்ற விஷயந்தான் எங்களோட நோக்கமாக இருக்கிறது, அதுதான் சமூக நீதி, அவர்களுக்கான சமூக நீதியும் கூட அப்படின்னு சொல்கிறார் இல்லையா?
இல்லை அந்த கருத்து வந்து
இது ஒரு ஸ்லைட்லி சேஞ்சஸ் ஒன்று இருக்குது, இதுக்குள்ளே எந்த அளவுக்கு உள்நோக்கம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, அது அண்ணன் திருமா அவர்கள் இந்த கூற்றை வந்து பின்வா வாபஸ் பெறணும்னு நான் நினைக்கிறேன்.
இது இரண்டாவதாக சொன்னது.
ஒரு த ஆமாம், இரண்டாவது சொன்னதை முதல்ல வந்து அரசுடைமை ஆக்க வேண்டும் என்பது சரியானது. ஏன்னா ஒரு தலைமுறை வந்து உழைச்சிட்டே இருக்கு, காலங்காலமாக உழைச்சாங்க. இந்த தலைமுறையில் அவங்களுக்கு ஒரு அரசு ஊழியராக இந்த துப்புரவு பணியை வந்து கொடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு போதிய சம்பளம் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த சம்பளத்தின் மூலமாக தன் குழந்தைகளை படிக்க வச்சு அழகு பார்ப்பாங்க. எங்கள் அப்பா மாடு மேய்ச்சாருங்கிறதுக்காக நான் மாடு மேய்க்கல. அதே போல தான் இவங்க துப்புரவு பணியாளர்கள், இவ இவர்கள் பட்ட துயரங்கள், துன்பங்கள், மாட மாளிகையில் இருப்பவர்களுடைய மலத்தை கைகளில் அள்ளி அள்ளிய தன் ரேகைகள் அழிந்து போன காட்சிகள். என் பிள்ளைய நான் அப்படி கொண்டாந்து கண்டிப்பாக நிறுத்த மாட்டேங்கிறத உணர்வாங்களா இல்லைங்க இருக்க. அப்போ இந்த தலைமுறையில் அவங்களுக்கு வந்து அரசு பணி கொடுத்துட்டா அடுத்த தலைமுறை படித்து வேறு வேலைக்கு போகும். அது எப்படி வந்து இப்போ நான் என்ன கேட்குறேன், அரசு பணி அப்பனுக்கும் ஆத்தாவுக்கும் கொடுத்துட்டா பிள்ளைக்கும் அரசு பணி கிடச்சிருமா? அப்போ அப்படி கொடுக்குறாங்களா? வாத்தியார் பிள்ளை வாத்தியாராக இருக்கா? இல்லை கலெக்டர் பையன் கலெக்டராக வர்றானா? அவனுடைய தகுதிக்கு ஏற்றார் போல் மாறிக்கொண்டே போகிறார்கள். இப்போ துப்புரவு பணியாளர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் கூடுமானவரை சென்னை மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் அந்த பணியை செய்யக்கூடியவர்கள் வந்து வெளிப்படையான உண்மையாக பறையர்களும் சக்கிலியர்கள் சமூகமும் சேர்ந்து செய்கிறது. அவர்கள் அதை இழிவாக பார்க்கல. அதை எப்படி பார்க்குறாங்கன்னா, நம்மளால இந்த நகரம் சுத்தம் செய்யப்படுகிறது, நம்மளுக்கு போதிய ஊதியத்தை கொடுக்கிறார்கள், ஒரு குடிசையில் உட்கார்ந்தாவது நம்ம அமர ஆற அமர உட்கார்ந்து சாப்பிட்றோம் அப்படிங்கிற மன திருப்தியோடு தான் இரவும் பகலுமாக அவர்கள் இந்த சென்னை மாநகரை மட்டுமல்ல தமிழ்நாட்டினுடைய முக்கிய நகரங்களை அவர்கள் சுத்தமாக வைத்திருக்கிறார்கள். மக்கள் சந்தோஷப்படணும் அப்படிங்கிறதுக்கு. இப்போ இந்த தலைமுறைக்கு வந்து அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு அதுல இருந்து வர்ற வருமானத்தை வைத்து தன் பிள்ளைகளை, இப்போ நீங்கள் போய் பாருங்க, எந்த துப்புரவு பணியாளருடைய குழந்தையும் துப்புரவு பணி நான் வர்றேன்னு யாரும் சொல்லலை. ஏன்னா அவங்களே என்ன சொல்றாங்க, நான் பட்ட கஷ்டம் போதும், நீ படிச்சு வேற வேலைக்கு வா.
இல்லை, அப்படின்னா திருமாவளவன் அவர்கள் சொல்றது பணி நிரந்தரம் செய்யுங்கள் என்பது குப்பையை அள்ளுபவனே அள்ளட்டும் என்கிற கருத்துக்கு வலு சேர்ப்பதாகவே இருக்கிறதுன்னு சொல்றதை அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அப்ப ம் இல்லை, அது ரொம்ப தவறான அணுகுமுறைன்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ அதாவது என்ன, முதல்ல ஒரு நீ வேலைக்கு ஆள் எடுக்கும் போதே நீ என்ன சமூகம்னு சேர்த்து சேர்க்கிற, அவன் தான் இந்த வேலையை செய்ய முடியும்னு நினைக்கிறேன். நான் இந்த அரசு வந்து இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு இன்டர்வியூ நடத்து, எல்லா சமூகத்தினரும் இதில் விண்ணப்பிக்கணும்னு சொல்லுங்க, இடஒதுக்கீட்டை பின்பற்றுங்க. அதில் ஏன் அதில் இடஒதுக்கீட்டை நீங்கள் பின்பற்ற மாட்டேங்கிறீங்க? மற்ற விஷயங்கள்லாம் நீங்கள் இடஒதுக்கீட்டை பின்பற்றுறீங்களா? அப்போ துப்புரவு பணியாளர்கள் இடஒதுக்கீட்டை பின்பற்றினா இந்த இந்த பிரச்சனை வருமா சொல்லுங்க பார்ப்போம். இப்போ நான் சொல்றேன், தமிழ்நாடு அரசு சமூக நீதி அரசுன்னு பேசக்கூடிய இந்த திருட்டு மாடல் அரசு ஏன் அந்த வேலையை செய்ய மாட்டேங்க மறுக்குது? அது அந்த அரசுக்கான மனப்பான்மை என்னவா இருக்குது? இவர்கள் பறையர்கள், இவர்கள் பள்ளர்கள், இவர்கள் சக்கிலியர்கள், இவர்கள் இந்த வேலையைத்தான் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து அவர்கள் இப்ப கூட்டுறவங்களுக்கு மேல இருக்கிறவன் வந்து வேற சாதிக்காரனா இருக்கான்.
இல்லை, நான் இந்த இடத்துல ஒன்று கேட்குறேன். இப்போ மாற்று சமூகத்தை சேர்ந்தவர்கள் நான் இந்த வேலையை செய்கிறேன்னு ஒரு வேளை அப்ளை பண்ணால் அரசு வந்து இல்லை இல்லை நீங்கள் இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் உங்களுக்கு அதனால் இந்த வேலையை கொடுக்க மாட்டோம்னு அரசு புறக்கணிக்குதா என்ன?
மற்ற
இல்லை வந்து அப்ளை பண்ண மாட்டேங்கிறாங்களா? எது பிரச்சனையாகும்?
ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க? எதுக்கு? தன் மனசுக்குள்ள இருக்கிற சாதியை புத்தி நம்மவே வந்து பேம்பர்ஸ் எடுப்பதா, அடுத்த வச்சிருக்கிற விஸ்பரை தூக்குவதா, இந்த பிரச்சனை இருக்குல்ல. அவன் மனசுக்குள்ள என்ன இருக்கு? நாம் இந்த வேலையை செய்ய முடியாது, பிச்சை எடுத்தாலும் பரவாயில்லன்னு நினைக்கிறான் அந்த சமூக புத்தி. அப்ப அரசு என்ன பண்ணணும்? அதை சரி செய்ய வேண்டும். சமூக நீதி நீங்க தானே சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்ப இடஒதுக்கீடு பிரச்சனையை ஏன் துப்புரவு தொழிலாளர்கள் பிரச்சனையில நடைமுறைப்படுத்தவில்லை என்கிற குற்றச்சாட்டை நான் பதிவு பண்றேங்கிற. அதை பதிவு பண்ணிட்டா இந்த பிரச்சனைக்கு இடம் இல்லை. இப்ப அண்ணன் திருமா வந்து இந்த பிரச்சனையை வந்து ஏன் எந்த கண்ணோட்டத்தில் சொல்றாருன்னா, இங்கே வேலை செய்யக்கூடியவர்கள் அனைவரும் தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்கள், இது தொடர்ச்சியாக அவர்கள் வம்சாவளி வம்சாவளியாக இந்த இந்த தொழிலை செய்யக்கூடாது என்பதற்காக சொல்லுகிறார். ஆனால் அந்த கூற்றுவே அரசாங்கம் நடைமுறை விதிகளின்படி தப்பாக இருக்கிறது. ஏன்னா இப்ப நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஆட்சி முறையில தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர் சொல்லுங்க? தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்கள் பறையர்களும் சக்கிலியர்களும் என்றால் அரசுடைய பார்வை தவறாக இருக்கிறது. அதை சுட்டி காட்டணும் அண்ணன். அப்ப அதை சுட்டி காட்டாம நீங்க இந்த தலைமுறை உழைக்கிற தலைமுறையை ஆண்டாண்டு காலத்துக்கும் அவங்களுடைய வம்சாவளிகள் உழைக்க வேண்டும், உழைக்க வருது அப்படிங்கிற அந்த கண்ணோட்டமே தவறுன்னு நான் சொல்ல வரேன். அது எப்படி உழைக்கும் நான் கேட்கிறேன்.
இல்லை, இந்த பாயிண்ட்டை சேர்த்து பணி நிரந்தரம்ன்ற அவங்க கேட்குற நியாயமான கோரிக்கையை திசை திருப்புறதுன்னு பார்க்குறதா இதை?
ஆமா, கண்டிப்பா திமுக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு ஒத்து கூதலா ஊதலாக அண்ணன் திருமா இவ்வளவு தூரம் மாறி போயிருப்பார் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை.
அது குறிப்பாக இது சமூக வலைதளங்களில் எப்படி இது பார்க்கப்படுதுன்னா, கம்பேரிட்டிவ்லி வீடியோ போடுறாங்க.
ம்
முதல்ல பேசினது பணி நிரந்தரம் வேணும், அரசு பணியாக கொடுக்கணும் அப்படின்னு சொன்னது, அதற்கப்புறம் அமைச்சர் சேகர் பாபுவுடனான சந்திப்பு, அதற்கப்புறம் திருமாவளவன் அவர்கள் இப்படி பேசுகிறார் அப்படின்னு.
இல்லை, எனக்கு என்னென்னா, ஏன் அண்ணன் திருமா வந்து இப்போ அந்த சேகர் பாபுவோட வந்து சமரசம் செய்து கொண்டார், சமரசம் செய்திருக்கிறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். இப்போ சேகர் பாபுடைய பேச்செல்லாம் நீங்கள் என்ன கேட்குறீங்க? அப்போ சேகர் பாபுக்கு நீங்கள் அடிமையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன். அப்போ சாதிய ஆதிக்கவாதியாக இருக்கிற சேகர் babu சொன்னால் அண்ணன் திருமா சா கீழ் ஜாதியாக இருக்க இருப்பதால் கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்கிற இந்த மன ஓட்டம் மக்களிடம் எடுபடுமா எடுபடாதா? நான் கேட்கிறேன். மக்கள் யோசிப்பாங்களா யோசிக்க மாட்டாங்களா? சேகர் பாபெல்லாம் ஒரு ஆளுன்னு நீங்கள் அவர்கிட்ட போய் கருத்து கேட்பீங்களா? உங்களுடைய அறிவுக்கு நீங்கள் கேட்கலாமா? நான் கேட்கிறேன். அது ஒரு கூமுட்டை. அந்த கூமுட்டை பேச்சு நீங்கள் ஏன் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு சொல்லாடல் இருக்கு. அப்பா அதெல்லாம் அவர் எதுவுமே நம்மளுக்கு சொல்லலை அப்படின்னு சொன்னால் கூட பிறந்தநாள் விழாவில் சேகர் பாபுவை அழைக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? எத்தனையோ அறிவார்ந்த அமைச்சர்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ அறிவார்ந்த தலைவர்கள் பெருமக்கள் திமுகவில் இருக்காங்க. உண்மையாகவே சமூக நீதியை நிலைநாட்ட வேண்டும் என்று உள்ளூர நினைத்துக் கொண்டிருக்கிற ஜாம்பவான்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறாங்க. அது தலைமை வந்து அவங்களெல்லாம் செயல்படக்கூடாது. ஏன் அப்படியேப்பட்டவர்களை வந்து திமுக தலைமை அனுப்பவில்லை என்றால் இந்த ரகசியம் பேசுவதற்காகத்தான் சேகர் பாபுவை அனுப்பியிருக்கிறது. இந்த எப்படி வந்து மதுவை ஒழிப்போம் மாநில மாநாட்டில் வந்து ஆர் எஸ் பாரதியையும் ஈவிக்கு அதை இளங்கோவனை அனுப்புனாங்களோ அந்த மாதிரி இப்போ பிறந்தநாள் விழாவில் திமுக சார்பில் sekar babu அனுப்பி நடக்கிற பிரச்சனைகளுக்கு கொஞ்சம் சுமூக தீர்வுக்கு நீ பேசிட்டு வந்துரு, அவர் ஒரு அறிக்கையை கொடுக்க சொல்லு. அப்போ இதுதான் நடந்துக்கிட்டு இருக்கா? இந்த கேள்வியை நான் வைக்கிறேன். ஆக இப்போ sekar babu இந்த கூட்டத்தில், இந்த பிறந்தநாள் கூட்டத்தில் வந்து வாழ்த்து தெரிவிக்கிறோங்கிற பேரில் முன்கள பணியாளர்களுடைய பிரச்சனையை நீங்கள் வந்து தூக்கி வச்சு பேசி முடிச்சுட்டு அண்ணன் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் கொடுக்குறாருன்னு சொன்னால் அதுவே அடிமைத்தன புத்தி தான் நான் சொல்கிறேன். ஏன் ஆனால் அரசை எதிர்த்து கேட்கல, இடஒதுக்கீடை பின்பற்றுங்கள் ஏன் பேசலை? அப்போ நீங்கள் எதையோ வந்து மூடி மறைப்பதற்கு, இந்த அரசை தூக்கி நிறுத்துவதற்கு முதன்மையான இடத்துல கூட்டணியில் நீங்கள் தான் இருக்கீங்க. இன்னைக்கு சண்முகம், தோழர் சண்முகம் அவர்கள் அதை அந்த கருத்திலிருந்து நாங்கள் முரண்படுகிறோம் என்று சொல்லியிருக்கிறார். கம்யூனிஸ்டவாதிகள் தான். அப்போ அவர்களுக்கே அது பிழையா இருக்கு. எங்களுடைய தலைவர் தியாக அவர்கள் அழகா சொல்லியிருக்கிறார் சார், இந்த விஷயத்துல அழகா உள்ள நுழைஞ்சு இதுல என்ன பிரச்சனை அப்படிங்கிற சொல்லியிருக்கேன். நான் என்ன கேட்கிறேன்னா, ஏன் பார்ப்பான் இதுவரை குப்பை அல்லவில்லை? ஏன் அந்த அரசு தடுக்குது அவனா? அரசு மீது தான் குற்றச்சாட்டு வைக்கிறேன் நான். ஏன் இதர உயர் ஜாதியை சேர்ந்தவர்களை வந்து குப்பையில நீங்க விடுறதில்ல? அனைத்து சமூகத்தையும் அர்ச்சகராக்குவோம்ங்கிறீங்கல்ல, இப்ப அனைத்து சமூகத்தினர்களையும் நாங்கள் முன்கள பணியாளர் ஆக்குவோம், எங்க அறிக்கை கொடுங்க பார்ப்போம். தைரியமா இருந்தா, தெம்பு இருந்தா, திராணி இருந்தா இந்த திருட்டு மாடல் அரசு கொடுக்குமா? அப்ப நீங்க யாரை ஏமாத்துறீங்கிறது ஒண்ணு இருக்கு. யாரை அடிமையாக வைத்திருக்கிறீர்கள்? எப்படி பிரியாவை நீங்கள் மேயராக்கி அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறீர்களோ? சனாதிபதி முர்முவையே பாஜக அடிமையாக வைத்திருப்பது வேறு. ஆனால் இன்றைக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் சமூக நீதி பேசிக்கொண்டு, நான் கேட்கிறேன், தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்களுடைய எம்எல்ஏக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் யாராவது உங்களுக்கு தெரியுமா? அமைச்சர் கணேசன் தாழ்த்தப்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர். அவர் எந்த ரூ எந்த எந்த ரூபத்துக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்க? அவர் சொல்லுங்க பார்ப்போம். ஏன் அவங்களுக்கு அறிவு இல்லையா? அவங்களுக்கு பேராற்றல் இல்லையா? அப்ப சமூக நீதி பேசிக்கொண்டு அங்க இருக்கிற தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்களை மிக கேவலமாக நடத்துகிற ஒரு அரசாகத்தான் இந்த திருட்டு மாடல் அரசு நடக்கிறது என்பதை என்னுடைய குற்றச்சாட்டாக நான் பதிவு செய்கிறேன்.
ஆனால் இதில் ஒரு புறம் தூய்மை பணியாளர்கள் வந்து ஒரு முதல்வருக்கு நன்றின்னு சொல்லி ஒரு பேரணி நடத்தினாங்க தெரியுமா?
ஆமாம், ஆயிரம் ரூபா பணம் கொடுத்து கூட்டிகிட்டு போன கூட்டம்.
இல்லை இல்லை, அவங்க அந்த பணி செய்கிறவங்க தான். இந்த அறிவிப்புகள்லாம் வெளியிட்ட முதல்வருக்கு நன்றின்னாங்க.
இப்போ கூட்டுறவன் இல்லையே, இல்லை கூட்டுறவன் இல்லையே, நீங்கள் நல்லா கேட்டுக்கணும். கூட்டுறவங்க வந்து நேரடியாக போயிருக்க மாட்டாங்க, கூட்ட வைப்பான் பாரு, அங்கே போனவங்களாம் அவன் தான்.
முதல்வரோட சந்திப்பு நடந்தது சொல்கிறீங்க.
ஆ சந்திப்பு நடந்த நான் சொல்கிறேன், ஒரு
ஆ, நான் ஒரு பேரணி நடந்தது சொல்கிறேன். அமைச்சர் sekar babu, மேயர் பிரியா அவங்களாம் சாப்பாடு போட்டாங்க.
எல்லாம் ஒன்று தானே. அந்த அது வரலாற்று சிறப்புமிக்க பேரணி இல்லை. அந்த பேரணியில் கலந்து கொண்டவர்களை தான் நான் சொல்கிறேன், கூட்டுறவங்களை இல்லை. கூட்ட சொன்னவங்களை அழைச்சிட்டு போய் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்து கூட்டமாக வந்து நன்றி, என்ன நன்றி தெரிவிக்கிறீங்க? எதுக்கு? சோறு காலையில் போட்டதுக்கா? சோறா? மக்கள் சோத்துக்கு செத்த போயிருக்கலாம். அதே மாதிரி ஒரு மரியாதைக்குரிய சவுக்கு சங்கர் வீட்டில் பிய கரைச்சி ஊத்துனவன் ஒருத்தன் முதல்வர்கிட்ட போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ சட்டம் ஒழுங்கு பிரச்சனை எவ்வாறு இருக்கிறது? ஒரு முதலமைச்சர் சந்திக்கிறதுக்கு தேடப்படுகிற குற்றவாளி போய் உட்கார்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகிறான் என்றால் அப்போ இது இங்கே சந்தேகம் இருக்கா இல்லையா? ஆக இங்கே இருக்கிறது சமூக நீதி அரசு அல்ல, சமூக நாதியற்ற அரசு. இந்த நாளாந்திர மக்களை கேவலப்படுத்துவதில் அவமானப்படுத்துவதில் தான் குறியா இருக்கிறது. நான் வைக்கிற கோரிக்கை தான், இடஒதுக்கீட்டை இந்த முன்களப் பணியாளர் விடயத்தில் பின்பற்றுங்கள். பாப்பான கூட்டம் வைங்க, ஏன் கூட்டக்கூடாது? அவன் பேல்றதை அள்ளுறதுக்கு தான் ஒரு கூட்டமா? உயர் ஜாதிக்காரன் பேல்றதை கூட்டுறதுக்கு ஒரு கூட்டமா? அவனையும் அள்ள வையுங்கள். அதுதான் இப்ப பிரச்சனை. எடுக்கிறதே தப்புங்கிற இந்த வேலை வாய்ப்புல ஒரு சாதியை சார்ந்தவர்களை எடுப்பது மாபெரும் குற்றம். இது சமூக நீதிக்கான அரசு இல்லை என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லுவேன்.
ஓகே, இந்த விஷயங்களை முன்வைப்போம். இது அரசு இருக்கட்டும், அரசும் ஒரு பக்கம் மக்களும் இதை பார்க்கட்டும், அவங்களுடைய கருத்துக்களை சொல்லட்டும். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.